நான் வந்து தமிழீழத்தை பார்க்கணும், மேதகு இருந்த இடத்த பார்க்கணும், இல்லை வந்து அவர் அந்த ஊரை பார்க்கணும், இலங்கையை பார்க்கணும், நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். பக்கத்து நாடு தான், ஆனால் போனால் எதுவும் பிரச்சனையாகுமோ, போனால் எப்படி சேஃபாக இருக்குமா அப்படின்னா பார்ப்பாங்களே.
ம் ம்
இலங்கையோட தமிழர் பகுதிகளில் வந்து கொஞ்சம் டூரிசம் கொண்டு வரணும், தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேரை வந்து அங்கே கொண்டு வர சொல்லி இந்தியா வந்து மெனக்கெட்டு அங்கே கொண்டு வருது. சீனா ஆதரவு இருக்குல்ல, சிங்கள பகுதிகளில் சீனா ஆதரவு இருக்குல்ல, அதே மாதிரி தமிழ் பகுதிகளில் வந்து தமிழர்களை வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் டூர் வர்றதுக்கும் ஒரு நல்ல நட்பு அடிப்படையில் எல்லாரும் இருக்கிறதுக்கும் இந்தியா எல்லா வேலையும் அங்கே இப்போ வந்து ஊகை உலா பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ இவங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. தங்குறது இடத்துலேருந்து சாப்பாட்டுலேருந்து நம்மளை எங்கே போகணும், என்னென்ன ஸ்பாட்டுக்கு போகணும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
காரில் அழைச்சிட்டு போகிறவங்க அதிகமாக வந்து வயசானவங்களா இருக்காங்க. அவங்க வந்து இந்த இந்த இடத்தை பற்றி அந்த ஊரை பற்றி எல்லாமே அவங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் எது எது இருக்குன்னு புட்டு புட்டு நல்லா தெரியுது.
ஓகே.
இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு, இந்த இடத்துல சாப்பிடலாம் அப்படிங்கிறது வந்து தமிழர்கள் என்னைக்குமே வந்து ஒரு விருந்தோம்பல்ல வந்து இதா இருப்பாங்க.
ம் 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 ம். சாப்பாடு தான்.
அதுவும் அவங்க ஈழத்தமிழர்கள் எப்படி இருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஸ்ரீலங்கா சுற்றுலா போனீங்க, ட்ரிப்பு எப்படி இருந்துச்சு? எல்லாரும் போலாமா? அந்த போற அளவுக்கு இருக்காங்க எல்லாம்?
நான் போயிட்டு வந்ததுக்கு பிறகு முகநூல்லாம் பதிவு போட பிறகு நிறைய பேர் கேட்குறதுலேருந்து ஸ்ரீலங்கா போகலாமா, சேஃப்டியா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ ஆ
நிறைய பேருக்கு இன்னும் அந்த 2009க்கு பிறகு ராஜபக்சே ஆட்சி, கோத்தபய ஆட்சி எல்லாம் வந்ததுக்கு பிறகு சூழல் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு.
ம் ம்.
போகலாமா, அங்கே இன்னும் கெடுபிடி இருக்கா, தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து போகலாமா அப்படின்லாம் வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கு.
ஆமா. ம்
போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் இங்கே கிடையாது. அது என்னென்ன எது மாதிரிலாம் போகலாம் நம்ம உள்ளே போவோம், பேசுவோம்.
ம் ம். இல்ல, அதுக்கு இந்த விசா ஃபார்மாலிட்டிஸே கொஞ்சம் இதா இருக்கும். ஆனா இப்ப விசா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனாலுமே இந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும், ஏர்போர்ட்ல ரொம்ப கெடுபிடி இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குன்னு சொல்றாங்களே, அது என்ன கதை?
முன்னாடி வந்து இ விசா இருந்துச்சு, அதாவது இடிஏ ஆனரபிள் இல்லாமல் இடிஏ இருந்துச்சு. நம்ம ஆன்லைனில் வந்து $20 வந்து பே பண்ணிட்டு போய் எடுத்துகிட்டு போகிறது.
ம் ம்
இப்போ வந்து ஆனரபிள் விசா கொண்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து இந்தியன்ஸ்க்கு வந்து விசா கிடையாது. டேரெக்டாக நம்ம டிக்கெட் போட்டு நேராக போயிடலாம், நேராக போட்டு போயிடலாம், நார்மலாக போட்டு போயிடலாம்.
ம் ம். டிக்கெட் மட்டும் போட்டு நார்மலா போற மாதிரி போயிடலாம். ஓகே.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கொழும்பு மட்டும்தான் ஏர்போர்ட்டில் போகிற மாதிரி இருந்தால் கொழும்பு போய் தான் நம்ம வந்து தமிழ் பகுதிகள், ஜஃப்னா பகுதிகளுக்கு போகணும், திரிகோணமலை, மன்னார், கிளிநொச்சின்னு சொல்லி போகணும். இப்போ நேரடியாகவே வந்து ஜஃப்னாவுக்கு வந்து ஃப்ளைட் விட்டாங்க.
ம் ம். ஓகே.
சென்னையிலேருந்து போகுது, திருச்சியிலேருந்தும் ஜஃப்னாக்கு ஃப்ளைட் போகுது. கப்பலும் நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் துறைக்கு வந்து போகுது.
ம் ம் ம்.
அப்போ நேரடியாகவே தமிழ் பகுதிகளுக்கு போகிறதுக்கு இப்போ வந்து நிறையா ரூட்ஸ்லாம் வந்துருச்சு.
ரூட்ஸ் வந்துருச்சு.
ஏர்போர்ட் வந்துருச்சு, ஷிப் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஏர்போர்ட்டு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கொழும்புல முன்னாடி போகும்போது இப்பயும் சரி, கொழும்புல போகும்போது அந்தளவுக்கு கெடுபடியாக ஒன்றும் கேட்க மாட்டாங்க, எதுவும் இது பண்ண மாட்டாங்க.
ம் ம் ம்.
இப்போ ஜஃப்னால வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கனால கொஞ்சம் ரொம்ப கெடுபிடி இருக்காது.
ஓகே. இப்போ இதுல எது பெஸ்ட், ஜஃப்னாவா இல்ல கொழும்பு?
ஜஃப்னா போகிறது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து எதுவுமே கொண்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆஹா.
கொழும்புலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஜஃப்னாவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜஃப்னா இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கனால உங்கள்கிட்ட சில கேள்விகளுக்கு ஏன் வரீங்க, எதுக்கு வரீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்பான். அதை நம்ம ப்ராப்பராக சொல்லிட்டோம்னா எங்கே தங்குறோம், யாரை மீட் பண்ணுறோம், அப்போ டூருக்கு வந்திருக்கோம்னா இவங்க தான் எனக்கு கைடாக இருக்காங்க.
ம் ம்.
இந்த எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஓஹே உலாங்கிறது தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதிகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஓஹே உலா வந்து வெளில வந்து எங்களுக்கு கைடு இருக்காங்க, அவங்க தான் எல்லா டூருக்கு அழைச்சிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
விட்டுருவாங்க. ஓகே ஓகே. ஆஹா.
ஏன்னா அதாவது இலங்கையோட தமிழர் பகுதிகளில் வந்து கொஞ்சம் டூரிசம் கொண்டு வரணும், தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேரை வந்து அங்கே கொண்டு வர சொல்லி இந்தியா வந்து மெனக்கெட்டு அங்கே கொண்டு வரும். வணக்கம். இப்போ திருகோணமலை இயற்கை துறைமுகத்தில் இருக்கோம். இந்த இயற்கை துறைமுகம் வந்து எவ்வளோ முக்கியமானதுன்னு வந்து உலகத்தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இது வந்து இயற்கையாக அமைஞ்ச துறைமுகம். இந்த துறைமுகத்தை தான் வந்து அமெரிக்கா வந்து தலைவர் மேதகு பிரபாகரன்ட்ட வந்து இதை கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து நாடு அடைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் ஒரு இடம் இருக்கும், இந்த பக்கமும் மலை இருக்கும், இந்த பக்கமும் மலை இருக்கும். அப்போ மலை இருக்கும்போது ஒரு கப்பல் வந்து உள்ளே வந்துச்சுன்னா உள்ளே வந்து ஒரு பக்கம் வந்து இராணுவ கப்பலோ இல்லை வந்து போர்க்கப்பல்கள் ஏதாச்சும் உள்ளே வந்துச்சுன்னா இந்த சைடு நம்ம போயிடுச்சுன்னா வந்து எங்கள் கப்பல் இருக்கிறதே தெரியாது. அப்போ இந்த இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு பதுங்கி தாக்கலாம். அதாவது வேற நாடுகளில் இப்போ சீனாவாக இருக்கட்டும் இல்லை வந்து இந்தியாவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதுனால தான் இதை வந்து தலைவர் மேதகு வந்து அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான துறைமுகம், உலகத்திலேயே இயற்கையாக அமைஞ்ச ஒரு துறைமுகம்னா அந்த திருகோணமலை அந்த இயற்கை துறைமுகம் தான். இந்த துறைமுகத்துக்கு தான் உலக நாடுகள் பலது வந்து போட்டி போட்டாங்க. இப்போ சீனாவும் நிறைய கட்டமைப்புகள்லாம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சொல்கிறாங்க. இங்கே வந்து ஹார்பருக்கெல்லாம் நிறைய உதவி ஃபண்டு கொடுக்குது. அதுபோல் இங்கே நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு நல்ல இயற்கை சூழலாகவே இருக்கும். இந்த அப்படியே உள்ளே வந்ததுன்னா எதுவுமே தெரியாது நமக்கு, அந்தளவு இருக்கும். நம்ம நிறையா விஷயங்கள் பேசுவோம். இங்கே வந்துட்டு இந்த செய்தி சொல்லுறதுக்காக தான் வந்தேன். நன்றி.
Okay okay.
இப்போ இந்திய துணை தூதரகம் வந்து ஜஃப்னால அமைச்சிட்டாங்க.
ம் ம்.
அதனால இப்போ ஷிப்பையும் கொண்டு வரதுக்கு கொண்டு வந்துட்டாங்க, அதே மாதிரி திருச்சியிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஃப்ளைட்டு விட்டாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து திருச்சியிலேருந்து யாழ்ப்பாணம் ஃப்ளைட்டு போணுச்சான் ஜஃப்னாவுக்கு.
ஓ!
ஸோ அதுக்கு பிறகு இப்போ தான் போகுது. அதே போல் ரோடும் கொண்டு வர போகிறதா ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
ராமேஸ்வரத்துலேருந்து டேரெக்டாக இலங்கைக்கு போகிறதெல்லாம் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் இருக்குது.
ஓகே.
இப்போ இந்தியா வந்து என்னன்னா தமிழர் பகுதியை வந்து இந்தியாவோட ஆதரவான பகுதியாக மாற்றுறதுக்கு, இந்தியாவோட இணக்க பகுதியாக மாற்றுறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க.
வட ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த சீனா ஆதரவு இருக்குல்ல, சிங்கள பகுதிகளில் சீனா ஆதரவு இருக்குல்ல, அதே மாதிரி தமிழ் பகுதிகளை வந்து தமிழர்களை வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் டூர் வர்றதுக்கும் ஒரு நல்ல நட்பு அடிப்படையில் எல்லாரும் இருக்கிறதுக்கும் இந்தியா எல்லா வேலையும் அங்கே செய்யறதுக்கான தமிழர்களை வடக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இந்த வடக்கு பகுதியே ஃபுல்லாவே ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆஹா.
தமிழர்களை வச்சு ரெண்டு பேரும் இந்தியாவிலேருந்து போகிறது மாதிரி வர்ற மாதிரி எல்லா வேலையும் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம். அங்க இப்போ போர் முடிஞ்ச பிறகுமே கொஞ்சம் இந்த நெருக்கடிலாம் இருந்தது. ஏன்னா போர்க்காலத்துல ரொம்ப நெருக்கடி இருந்தது. ஆனா அதுக்கு பிறகுமே இப்ப அங்க ஜஃப்னா போன பிறகு கூட நெருக்கடிலாம் இருக்கு அப்படிலாம் சொன்னாங்க.
இல்லை, நெருக்கடிகள் நான் 2018ல ஒரு வாட்டி போயிருக்கேன்.
இப்பவும் எப்படிதான் இருக்கா எப்படி?
அப்போ போனப்போ வந்து மேதகு பிரபாகரன் அவர்கள் வீட்டுக்கு போனாலே நீங்கள் நோட்டடாக ஆயிருவீங்க வல்வெட்டுத்துறையில். அவர் ஏன்னா முக்கியமான இப்போ டூரிசம் பிளேஸாக அது மாறிடுச்சு.
ம், ம், ம்.
அவர் வீட்டுக்கு போனாலே, அந்த இடத்துக்கு போனாலே நீங்கள் யார் வந்தாங்க எதுக்கு போனாங்கன்னு சொல்லி நோட்டடாக வந்து ஆயிடுச்சு.
ஓகே.
இதுக்கு முன்னாடியும் 2018 போனப்பையும் நீங்கள் யார் வீட்டுக்கு போறீங்க எங்கே தங்குறீங்கன்னு சொல்லி ஃபுல்லாக நம்ம ஷெட்யூல் கொடுக்கணும். யார் வீட்டுக்கு அவங்க ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுக்கணும், ஏர்போர்ட்டில் கொடுக்கணும். இப்போ அந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் அவங்க வீட்டுக்கு அந்த இடத்துக்கு போகலாம், முள்ளிவாய்க்காலுக்கு போகலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம், ஒன்றும் சிக்கல்லாம் கிடையாது.
சாதாரணமாவே போயிட்டு வர மாரி தான் இருக்கும். ஆஹா. ஓ!
ஆனால் அப்போ வந்து நிறைய ஆர்மி கேம்ப் இருந்துச்சு.
ம், ம்.
ஆர்மி பகுதியெல்லாம் நிறைய கேம்ப் ஆர்மி பகுதி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆனா இப்பவும் இருக்கதான் செய்யுது.
கம்மி பண்ணி இருக்கு, இல்லாமலாம் கிடையாது.
ஆஹா.
அங்கங்கே இருக்காங்க, எல்லாம் இல்லாமலாம் கிடையாது. அதாவது யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த இடத்த வந்து கேட்காம இருக்காங்க, வராமல் இருக்காங்க இடத்துல வந்து இப்போ அங்கங்கே வச்சிருக்காங்க.
ஓ! ஓகே.
இப்போ ஆர்மியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மரம் நடுறது, புலி நோண்டுறது, இந்த நாட்டு நல திட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இந்த ஆர்மி கேம்ப் அங்கங்கே இருக்கு, இல்லாமலாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனா அந்த முன்னாடி இருந்த நீங்க வந்து கண்காணிக்கிற மாதிரி சூழல் வந்து அப்ப இல்லை. சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து திரு களஞ்சியம் அவர்கள் போயிட்டு அங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டு இங்க அனுப்பி வைக்கப்பட்டார். அந்த மாதிரி சூழல்லாம் அங்கே கிடையாது. முன்னாடி முள்ளிவாய்க்கால் இடத்துக்கு போனாலே நீங்க வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வந்துடுவீங்க.
ஓ!
இப்போ அது மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்க அதனால எதுவும் இயல்பான இருக்கு.
ரொம்ப இயல்பான ஆஹா.
ஆனா அங்கங்க டூரிஸ்ட் ஏரியாவில் சிங்களர்கள் வந்து வச்சிருக்காங்க. சிங்களர்கள் தான் முக்கியமான இடத்துல வச்சிருக்காங்க. ஒரு ஒரு லைட்டா ஒரு சந்தேகத்தோடய தான் நம்ம அணுகுறாங்க.
ம், ம், ம். அப்ப அந்த இணக்கம் எப்படி இருக்குப்பா? அங்க தமிழர்கள் போறோம், ஏற்கனவே அங்க இருக்காங்க. சிங்களர்கள் கூட தமிழர்கள அவங்க எப்படி நடத்துறாங்க? நார்மலா இருக்காங்களா?
இல்லை, வடக்குலேருந்து இப்போ தெற்கு பகுதி, அதாவது இலங்கையோட தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு வந்து டூரிசமாக வர்றாங்க.
எல்லாம் ஓகேவா? ம்.
நயினார் தீவு, இது மாதிரி ஜஃப்னா நூலகம், இது மாதிரி எல்லா இடத்துக்கும் டூரிஸ்டாக வந்து சிங்களர்கள் வர்றாங்க. வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. முன்னாடி மாதிரி ஒரு கெடுபிடி இல்லை. மக்கள் சாதாரண சூழலுக்கு வந்துட்டாங்க. சாதாரணமாகவும் எல்லாரும் பழகுறாங்க, சாதாரணமாகவும் போகிறாங்க. ஆனால் அரசியலாக நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா, அங்கே வந்து ஒரு மீடியா துறையிலையோ இல்லை வந்து அரசியலாக இருந்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு
ம். பார்வை இருக்கும்.
நோட்டட் பர்சனாக வச்சுருக்காங்க. இவங்க வந்து நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கோங்கிறது நோட்டட் பர்சனாக வச்சுருக்காங்க.
ம் ம்.
தவிர நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கோ இல்லை தொழில் பண்ணுறதுக்கோ இலங்கை ஒரு சாதாரண நல்ல இடமா மாறிட்டு இருக்கு. அது வடகிழக்கு பகுதிகளில் வடக்கு பகுதியெல்லாம் வந்து நல்ல இடமா மாறிட்டு இருக்கு.
இப்போ நம்ம போகணும் அப்படின்னா இப்போ இந்த படகு சர்வீஸும் சொல்றீங்க, கவர்மெண்ட்டும் நிறைய இது பண்றாங்க. இப்போ ஈஸியா போகணும், எனக்கு எதுவுமே போட்டு இதெல்லாம் பண்ணிக்க வேணாம்னா இப்போ இதுக்கு ஏதாவது இதெல்லாம் இருக்கா?
இல்லை, அதான் ஈஸியாக போகணுன்னா நம்ம யாராச்சும் அங்கே டூரிசம் பண்ணுறவங்கள தான் கான்டாக்ட் பண்ணணும். இப்போ வந்து ஊகை உலா பண்ணுறாங்க, இப்போ இவங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. தங்குறது இடத்துலேருந்து சாப்பாட்டுலேருந்து நம்மளை எங்கே போகணும், என்னென்ன ஸ்பாட்டுக்கு போகணும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
கைடும் கூட அனுப்பிச்சிடுவாங்களா?
கைடு எல்லாமே கூடயே வந்து வந்துடுவாங்க.
ஆஹா.
வர்ற டிரைவர்ஸ் மோஸ்ட்லி இப்போ வந்து கூட காரில் தானே அழைச்சிட்டு போகிறாங்க.
ம்.
காரில் அழைச்சிட்டு போகிறவங்க அதிகமாக வந்து வயசானவங்களா இருக்காங்க. அவங்க வந்து இந்த நிலத்தை பற்றி அந்த ஊரை பற்றி எல்லாமே அவங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் எது எது இருக்குன்னு புட்டு புட்டு நல்லா தெரியுது.
ஓகே.
இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, இந்த இடத்துல சாப்பிட்லாம் அப்படிங்கிறது வந்து தமிழர்கள் என்றைக்குமே வந்து ஒரு விருந்தோம்பல்ல வந்து இதாக இருப்பாங்க.
ம் ம் ம். ம் ம் ம். சாப்பாடுதான்.
அதுவும் அவங்க ஈழத்தமிழர்கள் எப்படி இருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
அப்போ எந்த இடத்துல நமக்கு ஏற்ற இடம், எங்கே சாப்பிட்லாம், எது ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால இந்த உகை உலால இருக்கவங்க குறிப்பாக தமிழ் மேலே ரொம்ப பற்று இருக்கிறனால தமிழர்கள் வந்து ஈழத்தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் ஒன்றா பயணிக்கணும், இது வந்து நல்ல வாய்ப்பு, இதை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
அதனால அவங்க வந்து அவங்க ஏற்பாடு பண்ணவங்களாம் நல்லா நம்மளுக்கு எல்லா வழியும் சொல்லி கொடுத்தாங்க.
இப்ப நம்ம தனியா போனோம்னாலே நமக்கு ஒரு செலவாகும். இப்ப இந்த மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல, எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க, கைடு வருவாங்க, 3 வேளை சாப்பாடு கரெக்டா பண்ணிடுவாங்க, இடம் எல்லாமே சொல்லும்போது டக்குன்னு இப்போ பேக்கேஜ் நிறைய எப்படி இருக்குமா, இல்ல அஃபோர்டபுள் தானா?
இல்லை, அவங்க வந்து இப்போ ஒரு ஆளுக்கு வந்து 35,000 ரூபா வச்சு தான் கொடுக்கும்.
ம் ம் ம்.
ஒரு ஆளுக்கு 35,000 ரூபா ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து சாப்பாடுலேருந்து தங்குறதுலேருந்து எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அங்கத்து நிலைமைக்கும் ஒரு 35,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு வெளிநாடு போயிட்டு வர்றது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ், ரொம்ப கம்மியான ப்ரைஸு.
பரவாயில்ல. ஆ ஆ. இதுதான். ம் ம்.
நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நான் வந்து தமிழீழத்தை பார்க்கணும், மேதகு இருந்த இடத்த பார்க்கணும், இல்லை வந்து அவர் அந்த ஊரை பார்க்கணும், இலங்கையை பார்க்கணும். நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். பக்கத்து நாடு தான், ஆனால் போனால் எதுவும் பிரச்சனையாகுமோ, போனால் எப்படி சேஃபாக இருக்குமா அப்படின்னா பார்ப்பாங்கல்ல.
ம் ம்.
அப்போ இவங்க மூலமாக போனால் ஒரு சேஃப்டி, உங்களுக்கு எந்த கூடயே இருப்பாங்க, காவல்துறையிலேருந்து எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஏர்போர்ட்லேருந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். குறைஞ்ச அமௌண்ட்டில் ஒரு வெளிநாடு, பக்கத்தில் ஒரு வெளிநாடு போகணுன்னா இலங்கை நல்ல ஸ்பாட்டு.
ம் ம்.
அங்கே போய் தமிழ் பகுதிகளை பார்க்கலாம்.
ம் ம்.
குறிப்பாக நம்ம வடக்கு பகுதியில் உள்ள கோயில்களை பார்க்கலாம். நிறைய கோயில்கள் வந்து தமிழ் மொழியிலே வந்து வழிபடுவாங்க. அது எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்போ நல்ல வாய்ப்பாக அமையுது. நம்ம என்னென்ன கோயில்கள் என்னென்ன இடங்கள்லாம் அடுத்ததுல பேசுவோம்.
நிச்சயமா அடுத்ததுல பேசலாம்.
இந்த இதுல சேஃப்டியா இருக்குமா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
சரி சரி, நான் இனி வர வீடியோஸ்ல நீங்க சொன்ன கண்டென்ட் எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.